ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஃப்ரிட்ஜு ஒன்று கம்ப்ளைண்ட் பார்க்க வந்திருக்கோம். வாங்க என்ன ப்ராப்ளம்னு செக் பண்ணலாம். கிலோமீட்டரில் ஆம்ஸ் செட் பண்ணி ஃப்ரிட்ஜ் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். 0 ஆம்ஸில் இருக்குது, எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை.
ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய் ஐயோ, அந்த ஆண்டி வேற.
இப்போ கம்ப்ரஸரோட கப்பை கட்டிட்டு வோல்டேஜ் வருதான்னு செக் பண்ணுறேன். பாருங்கள், வோல்டேஜ் சுத்தமாக வரவே இல்லை. 200 வோல்ட்டுலேருந்து 230 வோல்ட்டுக்குள்ளே வந்ததுன்னா கம்ப்ரஸர் ஓடும். சப்போஸ் நியூட்ரல் கட் ஆகியிருந்தால் கூட வோல்டேஜ் காட்டாது. டெஸ்டர் வச்சு ஃபேஸ் வருதான்னு செக் பண்ணுறேன். ஃபேஸும் வரல. இப்போ வந்து நியூட்ரல் வருது, ஃபேஸ் தான் வரல. தெர்மாஸ்டாட் கட்டிட்டு தெர்மாஸ்டாட்லேருந்து கம்ப்ரஸருக்கு லைன் போகுதான்னு செக் பண்ணோம். இப்போ ஃப்ரீசர் டோர்லாம் கட்டிட்டு தெர்மாஸ்டாட் கட்டிட்டேன். இன்புட் ஃபேஸ் வருது,
வருது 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 வருது.
அவுட்புட் ஃபேஸ் தான் வரல.
வரல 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 வரல.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார்.
நீங்கள் நினச்ச மாதிரி தெர்மாஸ்டாட் தான் ப்ராப்ளம். இப்போ பழைய தெர்மாஸ்டாட் எடுத்துகிட்டு புது தெர்மாஸ்டாட் மாற்றுறோம்.
சரியா வேலை செய்யலன்னு வச்சுக்க, கலட்டி தூக்கி எறிஞ்சிட மாட்டேன்.
தெர்மாஸ்டாட் வந்து ஒரு சுவிட்சு மாதிரி தான், சுவிட்சு கண்ட்ரோல் தான். இன்புட் ஃபேஸ் கொடுத்து அவுட்புட் ஃபேஸ் எடுப்போம். நம்ம வைக்கிற செட்டிங் டெம்பரேச்சர் கவர் ஆனதுக்கப்புறம் கட் ஆஃப் ஆகிடும். எப்போ கூல் குறையுதோ அப்போ வந்து ஸ்டார்ட் ஆகும். இதில் என்ன ப்ராப்ளம்னா கம்ப்ரஸருக்கு வந்து சுத்தமாக லைனே போகலை. தெர்மாஸ்டாட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நாப்பு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். டீஃப்ராஸ்ட் பட்டன் போட்டுக்கிறேன். இப்போ தெர்மாஸ்டாட்டோட லைன் வந்து கொடுக்குறேன். இப்போ ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இப்போ கிலோமீட்டர் ஆம்ஸில் செட் பண்ணி ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், கம்ப்ரஸர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 1 ஆம்பியர் எடுக்குது. ப்ராப்ளம் சால்வ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்ருங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
நன்றி, வணக்கம்.